தம்பி யாரு? எந்த ஊர் போறீங்க? இந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கும் தம்பிக்கும் சம்பந்தம் இல்ல போல.
எஸ்ஐக்கு என்ன பேரை சொன்னா 8 ஜில்லா சண்டியனோட மோன்றுவானுங்க. அண்ணா ரெண்டு கேள்வி கேட்ட காதுல விழாதவர் உட்கார்ந்துருக்க திமிர பாரு.
அதான உனக்கு காது கேட்கலையா, கண்ணு தெரியலையா, கேட்டுக்கிட்டு வர்றல்ல? அதனால முறப்பு முழிக்கிற மொழிய பார்த்தா கடப்பாறை முழுங்கிட்டு கொல்லப்புறமா ஓடி வர்ற மாதிரி தெரியல.
ஆமாண்ணே, நம்மள மாதிரி சென்ட்ரா வர்றவங்களோட இந்த மாதிரி லோ கிளாஸ் தான் ஏறிடுது. வர்றது வரட்டும், ஆனா வம்புழுக்காம வரலாம் இல்ல.
ஆமா, இப்படி எல்லாம் வம்பு பண்றது நமக்கு பிடிக்காது. மரியாதையா சொல்லு, ஒரு அப்பனுக்கு பிறந்த பயலா
நானும் பாத்துட்டே வரேன். சும்மா வர ஒரு ஆளை கலாட்டா பண்ண ஒரு அளவில்ல.
நீ? என்ன இது இந்த பயலுக்கு வப்பாட்டியா?
என்னடா சொன்ன? எங்க ஸ்டூடெண்ட் பார்த்து வப்பாட்டி தோலை உரிச்சிருவோம்.
என்ன சார் இது? பார்த்தா டீசெண்டா இருக்கீங்க, இவ்வளவு கேவலமா ஒருத்தன் உங்களை பேசுறான். உங்க காது கேக்குது, கண்ணு பாக்குது. ஏன் சார் இந்த உணர்ச்சி மட்டும் உங்ககிட்ட இல்ல? இங்க இருக்கிற அத்தனை பேரும் வேகப்பட்டோம் உங்களை தவிர.
நீங்க எனக்கு செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. நீங்க நினைக்கிற மாதிரி நான் உணர்ச்சி இல்லாதவன் இல்லை, உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரிஞ்சவன். 4 வருஷமா இது ஒண்ணுதானே நான் செஞ்சுட்டு இருக்கேன். ஜெயில.
ஜெயிலா?
எஸ், ஜெயில இருந்து விடுதலை ஆகி வர்றேன். நானும் உங்களை மாதிரி ஸ்டூடெண்டா இருந்தவன் தான். நானும் அந்த லைஃப்பை அணு அணுவா அனுபவிச்சவன் தான்.
கோவக்காரனா, உங்களெல்லாம் விட படு கோவக்காரனா காலேஜ்ல இருந்தவன்.
Good morning. I am sorry inspector, ஒரு வாரத்துக்கு குறைஞ்ச 4 தடவையாவது போன் போட்டு உங்களை வரவழைக்க வேண்டியிருக்கு. அதனால ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட், பேசாம இந்த காலேஜ் காம்பவுண்டுக்குள்ளேயே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிடுங்களேன்.
ஓ, நீதானா? ஏய், கேஆர்டி யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
தெரியும், ஒரு பொறுக்கி.
அவர் நம்ம கட்சி தலைவரோட மகன்டா. அவர் இந்த விரல அசைச்சா என்ன ஆகும், என்ன அர்த்தம்னு தெரியுமாடா உனக்கு?
ஒண்ணுக்கு ஒண்ணுக்கு போகணும்னு அர்த்தம்.
யாரோ ஒருத்தன் எவ்வளோ ஒரு லேடி லெக்சரர் பத்தி என்னவோ எழுதினா உனக்கு என்னடா வீங்குது?
சார், நான் மதிக்கிற ஒரு லெக்சரர் பத்தி எழுந்தாங்க சார். அவங்க ரொம்ப நல்லவங்க.
அவ எவ்வளவு இருந்தா எனக்கு என்னடா? I am going to arrest you.
நில்லுங்க. எவ்வளவு ஒருத்தி பத்தி எழுதுனதுக்காக அவன் அடிக்கல. உங்க மனைவிய என்ன கேவலப்படுத்தினவங்களை தண்டிச்சிருக்கான்.
Vijay, நன்றிப்பா.
You mean this man is your husband, huh? <laughs> And you are his wife? <laughs> Hey, arrest பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க, come on, come on, <laughs> arrest பண்ணுங்க, அரெஸ்ட் பண்ணுங்க. பண்ண மாட்டாரு இவர், பண்ண மாட்டாரு. Oh my God.
Vijay, look at that.
நம்ம காலேஜ்ல புதுசா பூத்திருக்கிற புது மலர். காலேஜ் எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டேன், தமிழ் மன்றத்துல ஜெயிச்சுட்டேன், ஸ்ட்ரைக்ல ஜெயிச்சுட்டேன். ஆனா இவகிட்ட மட்டும் தோத்துடாத வாத்தியார.
Wow. Brown girl in the ring. La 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 la. There's a brown girl in the ring. La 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 la. Ha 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 ha. La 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 la. La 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 la.
கூந்தல் கருப்பு, குங்கும pink.
Good morning sir. Good morning sir.
Morning. Morning. Well, my dear boys, நமது கல்லூரியின் சார்பாக நமது பேச்சு போட்டி குழுவின் தலைவியாக குமாரி மஞ்சுவை தேர்ந்தெடுத்திருக்கிறோம்.
ஏய், ஒரு பொட்டச்சி அவ உங்களை மாதிரி ஆம்பளை தேடினுங்களுக்கெல்லாம் தலைவி. இதுல உங்களுக்கு சந்தோஷம் வேற?
ஏன்பா விஜய், ஏதாவது பேச விரும்புறியா?
Yes sir. After all ஒரு பொட்டச்சி, சாரி பொம்பளை, இத்தனை ஆம்பளைங்களுக்கும் தலைவினா அதை எப்படி சார் ஏத்துக்க முடியும்? எல்லா வகையிலயும் ஆம்பளைங்களோட பொம்பளைங்க தாழ்ந்தவங்க தான்.
I object sir. வெறும் எலும்பும் சதையும் திடமா இருக்கிறதா பலம்னா காண்டா மிருகத்தையோ இல்ல குஸ்தி பயில்வானை தான் தலைவன் ஆக்கணும்.
யூ
சும்மா மிரட்டாத. இது கம்ப்யூட்டர் உலகம். புத்தியும் சக்தியும் தான் இன்னைக்கு நிஜமான பலம். யார் புத்திசாலிங்கிறது நம்ம காலேஜ் பரீட்சை காட்டிடும். என் சக்தி என்னங்கிறதுக்கு உங்க எல்லாருக்கும் ஒரு சவால் விடுறேன். நான் எவ்வளவு தூரம் ஓடுறேனோ அவ்வளவு தூரம் இங்க இருக்கிற யாராவது ஒரு ஆண் ஓடட்டும். அப்ப ஆணுக்கு பெண் தாழ்வுன்னு ஒத்துக்கிறேன். Are you ready?
ஐயோ, இப்படி இருமுறீங்க?
ஐயோ, இவ்வளவு கூட்டம் இன்னைக்கு இருக்கே. இவங்களெல்லாம் பார்த்து முடிச்சு வரணும்னா 4 மணி நேரமாவது ஆயிடும் விஜய்.
சார் ஹலோ, ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கீங்களா?
காத்திருக்கணா? 94 டிகிரி குளிர் ஜன்னின்னு விரைச்சு போய் வந்தேன். 100 டிகிரி கொதிக்கிற ஜோரத்துல உக்காந்துருக்கேன். டாக்டர் என்னன்னா உள்ள பயங்கர பிஸியா இருக்காரு.
நாம இப்படி நெருங்கி பழகிறது டாக்டர் பெரியசாமி பார்த்தா கொஞ்சம் கூட விரும்ப மாட்டாரு. எனக்கு என்னமோ கலக்கமா இருக்குங்க.
இத பத்தி நீ ஏன் கவலைப்படுற? டாக்டர் பெரியசாமியோட ஒரு வருஷமா இன்டிமேட்டா பழகுறேன். இந்த மாதிரி ஒரு நர்ஸ் ஒரு டாக்டரோட பழகிறத ஜாலியா எடுத்துக்கணும், என்ஜாய் பண்ணணும்னு சொல்வார்.
இத கேட்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? 2 வருஷமா நானும் அவர் மனைவியா நெருங்கி பழகுறேன். என்கிட்ட சொல்லாம உங்ககிட்ட சொல்லியிருக்காரு. ரொம்ப குறும்புக்காரர் அவரு.
என்னது, டாக்டர் பெரியசாமி ஓன் கணவரா?
ஆமா.
டாக்டர், ரொம்ப நேரமா ஒரு பேஷண்ட் வெயிட் பண்றாரு. எனக்கு வேண்டியவர். கொஞ்சம் அட்டன் பண்றீங்களா?
யோ, நானே டாக்டர் பெரியசாமி டென்ஷன்ல ஆடி போய் உட்கார்ந்து இருக்கிறேன். பேஷண்டா பேஷண்ட் சாவு கிராக்கி போயா வெளியே.
ஏய், சாரி சாரி டாக்டர், இவ்வளவு நேரம் பொறுப்போடும் பொறுமையோடும் தான் காத்துட்டு இருந்தேன். சாதாரணமா உங்களை மாதிரி பொறுப்பு இல்லாத ஆளுங்களோட அட்டகாசத்தை பார்த்துக்கிட்டு I can't simply sit down and watch. என்ன மேனேஜர் இருக்க? What do you think of yourself? I'll kick you, son of a bitch. Get lost.
Doctor செஞ்ச தப்புதான், அதுக்கு அவர் எப்படியா போட்டு அடிக்கிறது? அப்பா விட டாக்டர் சீரியஸ் ஆயிட்டார்.
அதுக்கு நான் என்ன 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 பண்ண சொல்றேன்?
இப்படி கேட்டா முதல்ல உன் கோவத்தை கொஞ்சம் குறைக்கணும்.
மாப்பிள்ள என்னதான் இட்லியை சாப்பிட்டாலும் அந்த ஹாய் விஜய்.
ஹாய் கைஸ், ஸ்டஃபிங்க. சூடா ஒரு தோசை. ஏய், கையை கழுவிட்டு வேற எடுத்து வை.
யாரும் இல்லாத அனாதை பயலுக்கு அங்க தொட்டா அழுக்கா, இங்க தொட்டா தோஷமா?
என்னடா சொன்ன?
அனாதை பையன் சொன்ன.
வாயா சில்வர் ஜூப்ளி, யாரையாவது அடிச்சதுக்கு 25வது முறை ஃபைன் கட்டுற. 50 rupees கொடு.
சார், என்கிட்ட 35 ரூபா தான் இருக்கு. ஒரு 15 rupees loan நீங்க தர முடியுமா? அட்லீஸ்ட் அக்கௌண்ட்ல எது வச்சுக்க முடியுமா?
நான் வேர்ல்டு பேங்க் பிரசிடென்ட், உனக்கு லோன் கொடுக்கறதுக்கும் அக்கௌண்ட் வச்சுக்கிறதுக்கும் விட்டா என்னையே.
என்ன விஜய், கிளாஸ் போகாம இங்க நின்னுட்டு ஏதோ பணம் கேட்டுட்டு இருக்க?
அது வேற ஒண்ணும் இல்ல, ஃபீஸ் கொஞ்சம் அதிகமா கட்டிட்டேனா அதான் சேஞ்ச் கேட்டுட்டு இருக்கேன்.
அட நீ ஒண்ணுமா புழுகுறான். பல தடவை பல பேர் அடிச்சு பல தடவை ஃபைன் கட்டியே பயில்வான். அட இப்ப கூட கேண்டீன் தொழிலாளி அடிச்சு வந்தாமா நிக்கிறான். இன்னும் இவன் கிட்ட அடி வாங்காதது நானும் நம்ம பிரின்சிபாலும் தாமா.
ஏய்,
ஐயோ ஐயோ ஐயோ,
விஜய், கேன்டீன்ல வேட்டர் போட்டு அடிச்சிட்டேன், ஆபீஸ்ல கிளர்க்க போட்டு அடிச்சிட்டேன். அப்படி என்ன மொரட்டுத்தனம் முன்கோவம்?
என்ன அப்படி பார்க்காத. கேன்டீன்ல அந்த பையன் என்ன சொன்னான் தெரியுமா? என்ன அனாதை பையன். என் மேல ஒருத்தன் இறக்கப்பட்ட அனாதைன்னு சொல்லியிருந்தா அவன் காலில் கட்டி பிடிச்சு அழுதுருப்பேன். தேவடி அப்பா இல்லைன்னு திட்டுற மாதிரி என்ன அனாதைன்னா சொல்லு மஞ்சு. நான் அனாதையானது ஏன் தப்பா? ஏன் தப்பா மஞ்சு? நான் அனாதையா போறது ஏன் தப்பா? நிச்சயமா நான் பிரின்சிபல் அடிக்க மாட்டேன். நான் என்ன பண்றது மஞ்சு? தப்பு நடந்தா தாக்கிடுறேன், கோவம் வந்தா குத்திடுறேன். என்ன என்னாலே கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல.
ஒன்னு நீயே கட்டுப்படுத்திக்க நான் ஒரு வழி சொல்றேன். இனிமே உனக்கு கோவம் வந்தா என்ன உன் மனசுல நினைச்சுக்கிட்டு நிதானமா 1ல இருந்து 10 வரை என்ன,
என்னன்னா
தானா கோவம் குறைஞ்சிடும், நிதானம் வந்துடும்.
தலைவா, உன் தைரியத்தை வச்சுதான் இன்னைக்கு எல்லார்கிட்டயும் ஒரு கேள்வி கேட்க போறேன். குறும்புக்காரையா நீ? ஏண்டா கண்ணுக்குட்டி, இந்த காலேஜ்ல யாரா பிஸ்தா?
நீதான் தலைவா.
குல்ஃபி, இங்க பா. இந்த காலேஜ்ல யாரா பிஸ்தா?
நீங்க தானே?
பல்பு, இந்த காலேஜ்ல யாரா பிஸ்தா?
நீங்க தான் தலைவரா?
பொழிச்சு போ. பாத்து போங்கப்பா.
சலாம் அலைக்கும் சார். எல்லார்கிட்டையும் கேட்ட கேள்வியை நான் உன்கிட்ட கேட்க போறேன். இந்த காலேஜ்ல யார் பிஸ்தா?
1,
இந்த காலேஜ்ல யார் பிஸ்தா?
2,
இந்த காலேஜ்ல யார் பிஸ்தா?
3,
இந்த காலேஜ்ல யார் பிஸ்தா?
4, 5. I'm sorry Manju.
ஐயோ சொல்டா, யாரா பிஸ்தா?
9,
9 கிலோ பிஸ்தா இருக்க முடியாது. சொல்டா, யாரா பிஸ்தா?
10.
சொல்லு. ஐயோ அடிக்கிறியே, அடிக்காதடா அம்மா,
என்ன சொன்ன? காலேஜ்ல பிஸ்தா மொகர கட்டையும் பாரு. பிஸ்தாவா?
ஐயோ
எவன் கிட்ட வந்து
டேய், கேள்விக்கு பதில் தெரியல தெரியலன்னு சொல்டா. அதுக்கு ஏன்டா பக்கு பக்குன்னு குத்துற? இப்ப யார் சொல்டா யாரா பிஸ்தா?
நிக்காத, ஓடா.
நேத்துக்கு தானே அவ்வளவு சொல்லி கோவத்தை கட்டுப்படுத்த சொன்னேன். நான் சொன்னது செய்தியா?
உன்னை மனசுல நினைச்சுக்கிட்டேன். 1ல இருந்து 10 வரைக்கும் நிதானமா என்னென்ன.
அப்புறம்
அப்புறம் என்ன, 10 எண்ணத்துக்குள்ள என் கோவம் 10 மடங்கு ஆகி போச்சு. திட்டு வாங்கிட்டு போக வேண்டிய உதவ வாங்கிட்டு போறான். இந்த மருந்து நமக்கு சரிப்பட்டு வராது. சரி, மறுபடியும் ட்ரை பண்றேன்.